ஃபைவ், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லி எல்லாத்தையும் தூக்கி தலையில போட்டுக்கிறது. ஒரு பெட்ரோல் டேங்கோட கெப்பாசிட்டி அஞ்சு லிட்டர்னா அஞ்சு லிட்டர் வரதான் தாங்கும். அதுல போய் மனசு இருந்தா மார்க்கம் உண்டு, நான் ஆறு லிட்டர் பெட்ரோல் ஊத்தியே காட்டுவேன் அப்படின்னு நின்னா அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமானது. ஆனா அப்படிதான் இங்க நிறைய பேர் இருக்கும். என்னால முடியும்னு சொல்லி எல்லா வேலையும் தலையில தூக்கி போட்டுக்கிறோம். அப்படி இல்லைன்னா உன்னால முடியும்னு சொல்லி வேற யாராவது அவங்க வேலைய நம்ம தலையில கட்டிடுவாங்க. அதோட விளைவு நம்ம குறிக்கோளுக்கான முக்கியமான ஒரு வேலையை பார்க்க முடியாம நம்ம திணறிடுவோம். நம்பர் சிக்ஸ், பெருசுனாலே பயங்கரமா தானே இருக்கும் அப்படிங்கிற பயம் சில நேரம். நான் இப்படி யோசிச்சிருக்கேன், காரியம் பெருசா இருந்தா வீரியமும் பெருசா தேவைப்படும் அப்படின்னு. பெரிய பெரிய குறிக்கோளுக்கு பெரிய பெரிய எஃபெக்ட் போட வேண்டியிருக்கும் அப்படின்னு. அதனாலே அந்த குறிக்கோள் பக்கம் போறதே கிடையாது. ஆனா உண்மையை பாருங்க, பல நேரங்கள்ல குறிக்கோள் வேணா பெருசா இருக்கலாம், ஆனா அதை அடைய நம்ம பண்ண வேண்டிய காரியங்கள் சாதாரணமா தான் இருக்கும். அது தெரியாம தான் நம்மள நிறைய பேர் நம்ம குறிக்கோளை கோட்டை விட்டுறோம், அதை நோக்கிய பாதையில இருந்து விலகிடுறோம்.